இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து நம்ம மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் சண்டே, போன வாரம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட் எப்படி போச்சு, இந்த வாரம் என்னெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வர காத்திருக்கு அப்படின்றத பற்றி பேசலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. விவேக் அருவா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அப்படியே ஒரு வாலட்டாலி மார்க்கெட்டாக இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் ப்ளஸில் வந்து முடிஞ்சிருச்சு.
ம் ம்
நீங்கள் ஆல்ரெடி நம்ம போன வாரம் டாபிக் போட்டோம், அதாவது வெள்ளிக்கிழமை வந்து டாபிக் போட்டோம். இந்த மார்க்கெட் வந்து இப்படி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு, இந்த டைமில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னா நீங்கள் எதில் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டப்ப நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் பிரித்து பிரித்து பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
ஸோ இப்போ இந்த மார்க்கெட் வந்து இப்போ அப்படியே தான் போயிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலை தாண்டி வருது இரநூத்தம்பது, அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கி இருபத்தி மூணுக்கு போயிடுது.
ம்
ஸோ இன்னும் வந்து இது எப்படி போக போகுது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இந்த மார்க்கெட்டில் நீங்க சொன்ன மெத்தடை நம்ம கடைப்பிடிக்கலாமா, எப்படி போக போகுதுன்னு சொல்லுங்க.
Okay, first of all madam, நான் சொன்ன மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தா போன வாரம், ரைட்டா? கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அட்வான்டேஜாக இருந்திருப்பீங்க. ஓகே, எதுக்குன்னா எதுக்குன்னா மார்க்கெட் வந்து எதிர்பார்த்த மாதிரியே வாலட்டைலாக இருந்தது. ஓகே, ஒரு நாள் வந்து யூஎஸ் கீழே போனதுனால நம்மளும் நல்லா கீழே போனோம். அடுத்த நாள் வந்து அப்பெல்லாம் ஓப்பன் ஆகி திருப்பி கீழே க்ளோஸ் ஆகணும், ரைட்? ஃப்ரைடே வந்து ஃபைனலாக சென்செக்ஸ் வந்து ஒரு எட்நூற்றி இருபது பாயிண்ட் ஏற்றத்தோட முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு வாரத்தில் வந்து நீங்கள் movement last five days Sensex and Nifty movement பார்த்தீங்கன்னா almost seventy nine five forty four போயிட்டு, அதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் எயிட்டி ஒன் தௌசண்ட் போயிட்டு, புரியுதா? எவ்வளோ வாலட்டைல் பாருங்களேன்.
ம்
திருப்பி அதுக்கப்புறமா எயிட்டி ஒன் போயிட்டு திருப்பி செவன்ட்டி எயிட் வந்து திருப்பி செவன்ட்டி நைனில் ட்ரேட் ஆகிட்டு திருப்பி செவன்ட்டி எயிட் வந்து முடிஞ்சிருக்கிறது வந்து அப்ராக்சிமேட்லி செவன்ட்டி நைன் செவன் ஹண்ட்ரட்ல.
ம்
ஸோ போன வாரம் நம்ம டாப்பிக்கில் இதுதான் சொன்னேன். That is, உங்ககிட்ட பணம் இருந்தால் மேபி ஒரு டுவெண்ட்டி லாட்ஸ் ஆர் ஃபார்ட்டி லாட்ஸாக வந்து நீங்கள் வாரத்துக்கு வந்து அமௌண்ட் வந்து இதில் பிரித்து போடலாம். ரைட்.
ம்.
ஸோ உங்ககிட்ட வந்து பத்து லட்ச ரூபாய் இருந்தால் வாரத்துக்கு வந்து நீங்கள் அதை வந்து ஒரு ஃபார்ட்டியை டிவைட் பண்ணி என்ன அமௌண்ட் வருதோ, டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் என்ன வருதோ வாரத்துக்கு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இந்த ஒரு ஒரு வாரம் வந்து இந்த வாலட்டிலிட்டி இருக்கும்போது நீங்கள் வந்து அப் டவுன் இல்லாமல் வந்து கேப்சர் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ உங்களோட காஸ்ட் ப்ரைஸிங் வந்து கண்டிப்பாக ஆவரேஜ் அவுட் ஆகிடும். That is, நீங்கள் வந்து வாங்கி மார்க்கெட் மேலே போயிடுச்சுனாலும் சந்தோஷம், நீங்கள் வாங்கி மார்க்கெட் கீழே போனாலும் சந்தோஷம்.
ம்.
எதுக்குன்னா திருப்பி அடுத்த வாரம் திருப்பி அந்த கீழே ரேட்டில் இருக்கு வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க.
ம்.
ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஃபர்தராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதுக்குன்னா நான் வந்து ஒரு அடுத்த ஆறு மாதத்துக்கு பத்து மாதத்துக்கு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லும் போது போன வாரம் நம்ம வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் பிஃபோர் தான் போட்டோம்னு நினைக்கிறேன் இல்லை? ஸோ ஒரு மூணு நாள் நாலு நாளில் வந்து ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் ஆகாது நான் பத்து மாதத்துக்கு சொல்லும் போது.
ஆம் ஆமாங்க சார்.
ஸோ அடுத்த அடுத்த அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ வீக்ஸ் இதே மாதிரி பண்ணுங்க. எதுக்குன்னா நான் ஃபுல் டென் மந்த்ஸ் அப்படி தான் போகணுன்னு இப்போ சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து அதே மாதிரி தான் போவோமான்னு அது வந்து டைம் தான் சொல்லணும். எதுக்குன்னா மார்க்கெட்டில் இருக்கிற அன்சர்டன்டி அதெல்லாம் வந்து முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன், அப்போது பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து நம்ம லம்சமாக கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் எல்லாமே கிளியர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து இதே ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ போன வாரம் ஓவரால் நீங்கள் வந்து பிஎஸ்சி டூ ஹண்ட்ரடில் ஓவரால் நீங்கள் வந்து டாப் கெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலு, ஃபார்மா, ஓரளவுக்கு ஆயிலு.
ம்.
எக்ஸாம்பிளுக்கு பிஎஸ்சி டூ ஹண்ட்ரடில் வந்து லாஸ்ட் போன இந்த வாரம் ஹை வந்து ட்ரெண்ட்டு வந்து ஹையஸ்ட் கெயின்னு. அதே மாதிரி அடுத்தது வந்து அல்கம் லேபு, அப்புறம் லூப்பின்னு, அப்புறம் மேன்கைண்ட் ஃபார்மா. நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து எல்லாமே வந்து ஃபார்மாவாக இருக்குது. ஓகே, ஸோ என்ன சொல்லலாம்னா அந்த டிஃபென்சிவ் ஸ்பேஸ் வந்து திருப்பி உள்ளே வந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஆக்டிவிட்டி வந்து ஏன்னா இப்போ முக்கால்வாசி எல்லா ரிசல்ட் கூட முடிஞ்சிச்சு. பெருசாக ஏதாவது ஒரு ரிசல்ட் இப்போ வரப்போதா? இப்போ வராது. எதுக்குன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. எதுக்குன்னா ஜூன் தேர்ட்டியத்தோட ரிசல்ட் வந்து ஜூலை முக்கால்வாசி முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம பத்து பதினொன்று ஆகஸ்டில் இருக்கோம். ஸோ ஒன்னே கால் மாதம் ஆல்ரெடி ஆயிடுச்சு ரிசல்ட் சீசன் முடிஞ்சு. ஸோ பெருசாக ரிசல்ட் வந்து எதுவுமே வரப்போகிறது இல்லை. வந்த ரிசல்ட்டை வந்து எதுவுமே நெகட்டிவ் சர்ப்ரைஸ்ன்னு எதுவுமே இல்லை மேடம். அதுக்கு தான் மார்க்கெட் வந்து யூஎஸ் எல்லாம் பார்த்து அன்னைக்கு வந்து இஸ்ரேல், ஈரான், லெபனன் வந்து திருப்பி சண்டை போடுவாங்களா அந்த ஒரு பயத்தில் இந்த எல்லா சுச்சுவேஷனை பார்த்துட்டு வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ஷன் கொடுத்துச்சு.
ம்.
ஆனால் உடனே ரிகவரி கூட வந்தாச்சு. எதுக்குன்னா ரிசல்ட்ஸ்ல வந்து பெருசா நெகட்டிவ். இதே வந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்து சரியா வரலன்னு வைங்களேன், ஒருவேளை கண்டிப்பா வந்து மார்க்கெட் நல்லா கரெக்ஷன் வந்திருக்கும். ஆனா ரிசல்ட் வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி, ரொம்ப நல்லாவும் இல்லை, ரொம்ப ஒரு பேசுற மாதிரி கூட இல்லை, அந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு.
ம்
எதுக்குன்னா போன போன வருஷம் ஃபுல்லாகவே வந்து நம்ம நல்ல ரிசல்ட்ஸ் பார்த்தோம் எல்லா கம்பெனிஸ்லையும். ஸோ அதே க்ரோத் வந்து மெயின்டைன் ஆகும்னு அவசியமே இல்லை. ஸோ கொஞ்சம் க்ரோத் வந்து ஸ்லோ டவுன் ஆகலாம். ஆனால் ஓவரால் வந்து ரிசல்ட் வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி. ஸோ அதுக்காக தான் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு திருப்பி.
Okay sir. Sir அப்புறம் இன்னொரு முக்கியமான நியூஸ், ட்விட்டர்ல வந்து அந்த ஹிண்டன்பர்க்கோட அந்த ஒரு ட்விட்டர் நியூஸ் வந்திருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார். அவர் போட்டாலே ஏதாவது ஒரு அதிர்ச்சியா இருக்கும், அடுத்து எப்படி போகுமோ அப்படின்னு நம்ம யோசிப்போம், இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ம் ஸோ என்னன்னா நான் இப்போ ஓகே அவங்க போட்டிருக்காங்க, இப்போ என்ன வரப்போகுது எனக்கு தெரியாது கண்டிப்பாக. ஆனால் எப்போ போடுவாங்க சூன்னு சொல்லியிருக்கான், கம்மிங் சம்
சார் அவர் என்ன போட்டிருக்காருன்ற வாக்கியத்தை முதல்ல சொல்லிடுங்க சார், ஏன்னா வியூவர்ஸ்க்கு தெரியாது, நிறைய பேர் ட்விட்டர் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஏதோ இல்லை நாலு வார்த்தை போட்டிருக்காரு, something something big coming in India soon, அவ்வளோதான்.
ah ம்
அந்த மாதிரி ஏதோ போட்டிருக்காரு. சீக்கிரமாகவே வந்து இந்தியாவில்
பட் ஆனா அது வந்து ஷேர் மார்க்கெட்லயா எக்கனாமிக்லயா அந்த மாதிரி எதுவும் போடல.
ஷேர் மார்க்கெட்டில் கம்பெனி ஸ்பெசிஃபிக்காக தான் அவங்க வந்து ஜென்ரலாக போடுவாங்க.
ம் ம்
ஓகே, ஒரு கம்பெனியில் வந்து ஃப்ராட் நடந்துட்டு இருக்கு அது இதுன்னு சொல்லி, எதுக்குன்னா அந்த கம்பெனி உடச்சி இவங்க வந்து அந்த நியூஸ் போடுறதுக்கு முன்னாடியே விற்று உட்காந்துடுறாங்க. அதுவும் ஒன்று இருக்கு. செபியோட இன்வெஸ்டிகேஷன் இப்போ கூட போயிட்டு இருக்கு.
ம்
அடானி வந்து எல்லாமே வந்து ஃப்ராடாக இருக்கு, பணத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லா அடானி ஷேர்ஸும் வந்து நாலு மடங்கு ஏறிச்சு கீழேருந்து.
ம்
ஓகே, ஆனால் என்ன ஆயிடுச்சு, அடானி அப்படி தான் ஓடிட்டு ஓடிட்டு இருக்கு நல்லா நீட்டாக. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவங்க இருக்கிற கடன் எல்லாம் வந்து இருந்தது இல்லை, அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணது எல்லாம் வந்து குறைச்சி குறைச்சி ஆல்ரெடி இன்ஃபேக்ட் அவங்க வந்து ப்ரீபே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவர் சொன்ன ரிப்போர்ட் வந்து நிஜமாவே இருந்ததா என்ன அந்த மாதிரி எதுவுமே வந்து அடானியை பொறுத்த வரைக்கும் ஆகலை, ரைட்டா? ஸோ இப்போ அடுத்தது வந்து என்ன சொல்ல போறான்னு தெரியாது. இப்போ இந்தியாவில் வந்து பெரிய குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸு, ஜிந்தல், பிர்லாஸ், கரெக்டா? இந்த மாதிரி நாலஞ்சு குரூப்ஸ் வந்து பெருசு.
ம்
டாட்டா, ஸோ அடானி மேலே சொல்லியாச்சு, ரிலையன்ஸ் இருக்கு, ஜிந்தல்ஸ் இருக்காங்க, டாட்டாஸ் இருக்காங்க, பிர்லாஸ் இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு குரூப் வந்து பெரிய பெரிய குரூப் இருக்கு. அது அவங்க மேலே ஏதாவது சொல்ல போறாங்கன்னா இப்போ கடவுளுக்கு தான் தெரியும் மேடம் என்னதுன்னு. ஆனால் ஒன்று ஒன்று ஏதாவது ஒரு நியூஸ் போட்டு ஓகே அடானி மாதிரி சும்மா தெளிவாக கரெக்டாக என்ன ஃப்ராடுன்னு சொல்லாமல் சும்மாவே வந்து ஒரு என்னன்னா சொல்லுவாங்களே அரிச்சமாவே அரிக்கிற மாதிரி இது சுற்றி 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 ஏதோ பேசினா அது வந்து இன்வென்ட் வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காது.
ம் ம்
அதுவும் இருக்குது.
ஓ
எதுக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃப்ராட் தான் நடந்திருக்கு சொன்னாதான் செபி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும்.
ம்.
எல் எதுவுமே சரியில்லைன்னு எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னால் அது வந்து அதோட ரிசல்ட் வந்து எதுவுமே வராது. ஸோ என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ஓகே.
சொல்லியிருக்காங்க ட்விட்டரில், பார்ப்போம்.
சரி, ஓகே. ஸோ என்னன்றதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே சார், இப்போ இப்போ நீங்கள் ஆல்ரெடி நம்ம செக்டார்ஸ் எல்லாம் வந்து போன வாரம் அந்த டாபிக்ல பேசியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ அதே செக்டார்ஸில் தான் நீங்கள் வந்து இன்னமும் பாசிட்டிவாக இருக்கீங்களா முதலீடு பண்ணுற மாதிரி? எப்படி சார் செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக செக்டர் வந்து உடனே மாறாது. எதுக்குன்னா ஒரு செக்டர் வந்து சைக்கிளோட தான் மாறும். ஒரு பெரிய சைக்கிள் டவுன் அப்பில் தான் செக்டரை வந்து எப்பயுமே மாறும். ஸோ ஓவரால் இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, லாஸ்ட் வீக் இந்த வாரத்தில் வந்து டாப் கெய்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல வந்து மூணு ஃபார்மா பேர்.
ம்.
ஓகே, நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு பிடிக்கிற செல் செக்டர்ஸ் வந்து banking and financial services, pharma, இதெல்லாம் வந்து டவுன் சைடு கம்மி, ஆனால் அப் சைடு வந்து அதிகம். ஓகே, ஸோ இந்த மாதிரி செக்டர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஏதாவது ஒரு ஹிடன் பேக்காக இருக்கட்டும், வேறு ஏதாவது பர்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தகவல்னால மார்க்கெட் வந்து கீழே வந்தால் நீங்கள் வந்து டெஃபினட்டாக இந்த செக்டர்ஸில் வந்து அட்வான்டேஜ் எடுக்கலாம்.
ஓகே.
அது இருக்குது.
ம்.
ஸோ பார்க்கணும் நீங்கள் என்னென்னா க்ரோத் எங்கெங்கே இருக்குது, எந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் க்ரோத் ஆகும்.
ம்.
ஸோ இருக்குது. உங்கள் அட்வைசர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்கு ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் நான் சொல்லல, ஆனால் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக கண்டிப்பாக வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து இப்போ கூட சீப்பாக இருக்குது.
ஓகே.
இந்த மார்க்கெட்டில் கூட நிறைய கம்பெனிஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, நான் தொடவே மாட்டேன், அவ்வளோ பயம் எனக்கே. ஓகே, எதுக்குன்னா சொன்ன மாதிரி அதை வந்து கீழே போனால் பெருசு பெரிய லெவலில் போகலாம், மேலே போகும்போது வேல்யூவேஷன் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால மேபி ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போகும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி கம்பெனிஸும் இருக்குது. சில கம்பெனிஸ் வந்து கீழே வந்து ஆல்ரெடி உடச்சி கீழே போயிருக்கு, அது இனிமேட்டு வந்து கீழே போகிறதுக்கு ரூம் கம்மி, ஆனால் மேலே ரிகவரி ஆகிறதுக்கு வந்து கண்டிப்பாக டவுன் சைடோட அதிகம் பாசிபிலிட்டிஸ். ஓகே, அது வந்து நம்ம பாஷையில் வந்து ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம் ஜென்ரலாக.
ஓகே. ம்.
சரி, இந்த ஸ்டாக் வந்து பத்து ரூபா கீழே போகலாம், ஆனால் மேலே போனால் ஒரு நாற்பது ரூபா போகலாம். ஸோ ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ வந்து one is to four, right? So அந்த மாதிரி ரிஸ்க் ரிவார்டு இருக்கிற கம்பெனிஸ் கூட இப்போ நிறையா இருக்குது. அதே வந்து சில க சில சில கம்பெனிஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் ரிவார்டு வந்து ஒன் is to ஒன்னாக இருக்கும். பத்து ரூபா கீழே போனால் பத்து ரூபா மேலே போகிற மாதிரி. ஓகே, சில கம்பெனிஸில் வந்து த்ரீ is to ஒன்னே இருக்கும். முப்பது ரூபா கீழே போனால் போகலாம், ஆனால் பத்து ரூபா தான் மேலே போகும், ஏன்னா வேல்யூவேஷன் ஆல்ரெடி அதிகம், ரைட்?
ம்.
ஸோ ரிஸ்க் ரிவார்டு கம்மியாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கக்கூடாது. ரிஸ்க் ரிவார்டு எனக்கு தெரிஞ்சு one is to three, one is to ஃபோருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ டவுன் சைடு எவ்வளோ போகும் அது வந்து உங்கள் அனலிஸ்ட் வந்து சார்ட்லாம் பார்த்து வேல்யூவேஷன் பார்த்து சொல்லலாம் எல்லாமே.
ஓகே.
சார் இது வந்து கீழே போனால் ஒரு நாற்பது ரூபா போகலாம், ஆனால் மேலே போனால் இருநூறுபா கூட போகலாம். அதெல்லாம் கேல்குலேஷன் பண்ணி கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ம். Okay sir. So என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம இப்போ இவர் சொன்ன மாதிரி அவரோட ட்விட்டர் நியூஸு வரும் வாரம் எதில் எதிரொலிக்கும் என்ன அப்படின்றது தெரியல. அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வேற இருக்கு. ஸோ ம்
நெகட்டிவ் எல்லாம் மேடம் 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 பாசிட்டிவ் எல்லாம் அவன் சொல்ல மாட்டான், எல்லாம் நெகட்டிவ் பீப்புள்.
ம் ம்
ஓகே, அவங்க ஹிண்டன்பர்கோட இதே என்னன்னா முதல்ல ஷார்ட் போயிடணும் மார்க்கெட்டில்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு அடானி சொல்லணும் சொல்றதுக்கு முன்னாடி அடானியில் ஷார்ட் போயிட்டாங்க, எல்லாம் சேல் பண்ணி வித்து வச்சிருக்காங்க, சேல் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நியூஸ் போடுறான், அதுக்கப்புறம் வந்து அவன் கவர் பண்ணுறான்.
ம் ம் ம்
ஸோ இதே வந்து அகேன்ஸ்ட் செபி ரெகுலேஷன்.
ம்
ஓகே, நீங்கள் வந்து ஷார்ட் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸு பண்ணுற ஒரு வெளியே கொண்டு வந்து அதை உடச்சி உடனே வந்து கவர் பண்ணுறீங்கன்னா அதே வந்து breach of SEBI regulation. So கண்டிப்பாக செபி வந்து ரொம்ப க்ளோஸாக பார்க்கும்.
ம்
இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக வந்து மேபி செபி should also என்னென்னா அவங்கள பேன் பண்ணுறது ஏதாவது ஒரு ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க.
ஓகே சார். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன அப்படின்றத. ஓகே சார். ஸோ மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. பெருசாக எதுவும் இல்லை, இப்போ எல்லாமே ஒரு வாலட்டாலிட்டி, அதுக்கப்புறம் ஏறுது, அப்படிதான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இதில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் சொல்லிட்டீங்க. Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.